ஓம் சாந்தி. 25/4/2025. பிகேசூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய அலௌகிக பிதா மகாவீராக இருந்தார். ஏன் அவரை மகாவீர் என்று கூறுகின்றோம் என்றால், மாயாவின் மீது முழுமையாக வெற்றி பெற்றிருந்தார். மாயாவின் சூட்சும சொரூபத்தை தெரிந்திருந்தார். எப்படி தேகத்தின் கவர்ச்சி ஏற்படுகின்றது, அதாவது தேகத்தின் ஈர்ப்பு எப்பொழுது வருகின்றது, எப்படி சூட்சும எண்ணங்கள் வருகின்றது, நான் எனது என்பது எப்படி வருகின்றது, தியாகம் செய்த பிறகும் தியாகம் செய்திருக்கின்றேன் என்ற நான் எப்படி வருகின்றது, அனைத்தையும் தெரிந்திருந்தார். தெரிந்த பிறகு முழுமையாக மாயாவின் மீது வெற்றி அடைந்தார். நாமும் சர்வசிரேஷ்டமான மகாவீரான பாபாவிற்கு குழந்தைகளாவோம். மகாவீர் குழந்தைகளாகிய நாம் மாயாவை கண்டு ஒருபொழுதும் பயப்படக்கூடாது. மாயை முழுமையாக நம்மை விட்டு விலகிச் செல்ல போகின்றது. ஆகவே முழு பலத்துடன் நம் மீது போர் புரியும். ஒரு விஷயத்தை எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என்னவென்றால், மாயாவிற்கு பின்னால் அசுர சக்தி இருக்கின்றது, நமக்கு பின்னால் ஈஸ்வரிய சக்தி இருக்கின்றது. பரமாத்மாவின் சக்தியாகும் சுயம் பகவான் நம்முடன் இருக்கின்றார். அசுர சக்தியை விட கோடி மடங்கு அதிகமான சக்தி பாபாவினுடைய சக்தியாகும். பரம்பிதா பரமாத்மா சுயம் பகவான் பரமேஸ்வர் அவருடைய அனைத்து சக்திகளையும் நமக்கு கொடுக்கின்றார், துணையாக இருக்கின்றார். நம்முடைய வெற்றியின் மீது முழுமையாக நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நம்மை யாரும் தோல்வி அடைய செய்விக்க முடியாது. அந்த தைரியம் யாருக்கும் கிடையாது. மாயா, நீ என்னை தோல்வியடைய செய்விக்க முடியாது என்று மாயாவிற்கு சேலஞ்ச் செய்யுங்கள். மாயாவின் சூட்சும ரூபத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எங்கு அட்டாச்மெண்ட் இருக்கின்றதோ நாம் இறக்கப்படுகின்றோம் என்று கூறுகின்றோம். ஆனால் அதில் அட்டாச்மெண்ட் இருக்கின்றது, சூட்சுமமான ஈர்ப்பு இருக்கின்றது, இம்பியூர் தாட்ஸ் உருவாகின்றது. மற்ற ஆத்மாக்களுடைய எஃபெக்ட் நம் மீது பிரபாவத்தை ஏற்படுத்துகின்றது என்றாலே மோகம்தான். சூட்சுமமாக உங்களை நீங்கள் சோதனை செய்யுங்கள். அதிகமாக ஃபீலிங்கில் வந்துவிடுகின்றோம். மரியாதை, புகழ், நான், எனது என்பது வந்துவிடுகின்றது. அதில் மூழ்கிவிடுகின்றோம். சில இடங்களில் நான், எனது என்பது நம்மை தொந்தரவு செய்கின்றது. நமக்கு சூட்சுமமான இச்சைகள் இருக்கின்றது. காம விகாரத்தின் மீது வெற்றி அடைந்து விட்டோம். ஆனால் காமத்தினுடைய சூட்சும இச்சைகளிலிருந்து வெற்றியடையவில்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் காம வாசனையின் இச்சை நம்மை ஈர்த்து விடுகின்றது. அந்த இச்சையை ஏதாவது ஒரு ரூபத்தில் அனுபவம் செய்து திருப்தி அடைகின்றோம். இதை சோதியுங்கள், மிகவும் சூட்சுமமான விஷயமாகும். இவை அனைத்தும் மாயாவின் சொரூபமாகும். மாயாவை நீங்கள் தெரிந்து கொண்டு மகாவீராகி மாயாவின் மீது வெற்றியடைய வேண்டும். சிலருக்கு அதிகமாக பரீட்சை வருகின்றது, அதாவது டெஸ்ட் பேப்பர் வருகின்றது. சிலருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகின்றது. ஒரு சில இடங்களில் தோல்வியை கூட அடைகின்றார்கள். ஆனால் தைரியத்தை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. யார் ஒருவர் தோல்வி அடைந்தாலும் தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ஸ்திதியை உயர்வாக வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுடைய கழுத்தில் வெற்றி மாலை விழும். யார் தோல்வி அடைந்ததும் மனமுடைந்து போய்விடுகின்றார்களோ அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இறந்து விடுகின்றார்கள் மனதளவில். ஆனால் நாம் அனைவரும் மகாவீரின் குழந்தைகளாவோம். நம்முடைய தந்தை எப்படி மாயாவின் மீது வெற்றி அடைந்தாரோ அதே போன்று நாமும் அடைய வேண்டும். எப்படி அவருடைய லட்சியத்தை அடைந்தாரோ அதே போன்று நம்முடைய லட்சியத்தை நாம் அடைய வேண்டும். பாபா கர்மாதீத் நிலையை அடைந்து சம்பூர்ண பரிஸ்தாவாக மாறிவிட்டார். நாமும் மாயாவின் மீது வெற்றியடைந்து சம்பூர்ண பரிஸ்தா சொரூபத்தை அடைய வேண்டும். நாம் மாயாவிடம் யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் சூட்சுமமான ஆன்மீக போர் வீரர்களாவோம். நாம் அனைவரும் மிகவும் அனுபவம் வாய்ந்த போர் வீரர்களாவோம். மாயை எந்த ரூபத்தில் போர் தொடுத்தாலும் ஒருபொழுதும் தோல்வியை அடைய மாட்டோம் என்ற நிச்சய புத்தியுடன் இருங்கள். இதுபோன்று இதிகாசங்களில் நாம் படித்திருக்கின்றோம் என்னவென்றால், பல வீரர்கள் ஒருபோதும் தோல்வி அடையாமல் வெற்றியை மட்டுமே அடைந்திருக்கின்றார்கள். அவர்களை எதிர்ப்பவர்களும் சக்திசாலியாக இருந்தார்கள். ஆனால் நம்மிடம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளை விழிப்படைய செய்வீங்கள். ஒரு திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால் நாம் அப்படிப்பட்ட போர் வீரர்களாவோம். நம்மை ஒருபோதும் மாயை தோல்வியடைய செய்விக்க முடியாது. நமக்கு பயிற்சியை அளிக்கக்கூடிய ஆசிரியர் பரம்பிதா பரமாத்மா ஆவார். பல ரூபத்தில் நமக்கு பயிற்சியை செய்விக்கின்றார். அதன் கூடவே சக்திகளை கொடுக்கின்றார், யுக்திகளை சொல்லித் தருகின்றார். அவருடைய வரம் தரக்கூடிய கரங்களை நம் தலை மீது வைக்கின்றார், வரதானங்களை வழங்குகின்றார். ஒருபோதும் தைரியத்தை விடக்கூடாது. தைரியம் என்ற ஒரு அடி நாம் வைத்தோம் என்றால் பாபா 1000 மடங்கு உதவிகளை செய்வார். சிறு சிறு விஷயங்கள் நம் முன்னால் அன்றாட வாழ்க்கையில் வந்து கொண்டிருந்தாலும் நம்மை சுதாரித்து கொண்டு முன்னேறிக்கொண்டே செல்ல வேண்டும். அங்கேயே நின்றுவிடக்கூடாது. இன்று முழு நாளும் ஓர் அழகான அனுபவத்தை செய்வோம். என்னவென்றால், நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன், மகா வீரராக இருக்கின்றேன், மகா வீரங்கணியாக இருக்கின்றேன். இந்த நஷாவில் மூழ்கிவிடுவோம். நான் சக்திசாலி சேனாபதியாவேன், அனுபவம் வாய்ந்த போர் வீரனாவேன், என்னை யாராலும் தோல்வியடையச் செய்விக்க முடியாது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் நம்முடைய தெய்வீக சொரூபத்தை அடிக்கடி நம் கண்முன்னால் கொண்டு வாருங்கள். இதுதான் நம்முடைய உண்மையான தேவதா சொரூபம், சம்பூர்ண பவித்திரமான சொரூபமாகும். இதுதான் என்னுடைய உண்மையான ரூபமாகும். இந்த தேகத்திலிருந்து நான் விலகிச் சென்று அந்த தேகத்தில் பிரவேசமாக போகின்றேன். நம் முன்னால் நம்முடைய தெய்வீக சொரூபத்தை பார்த்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.